அண்மை செய்தி. தர்மபுரி மாவட்டம் விதரம்பட்டி பட்டாசு குடோனில் திடீர் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த விபத்தில் பெண்கள் மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. தர்மபுரி மாவட்டத்தில் பட்டாசு குடோனில் வெடி விபத்து ஏற்பட்டு இந்த விபத்தில் மூன்று பெண்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் நிகழ்விடத்தில் விசாரணை மேற்கொண்டிருப்பதாகவும் அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. வெடி விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் தீவிரமாக ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிற்றரசன் இணைப்பில் இருக்கிறார். சிற்றரசன், வணக்கம். தற்பொழுது தர்மபுரியில் பட்டாசு குடோனில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் அடுத்த சின்னமுருக்கம்பட்டி கிராமத்தில் வெடிபொருள் தயாரிக்கும் குடோனில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு அரூர் தீயணைப்பு துறையினர் மற்றும் கம்பைநல்லூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்தவர்கள் திருமலர், திருமஞ்சு, செண்பகம் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். இவர்களது உடல் பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு துறையினர் மீட்பு பணிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். பலியானவர்கள் எத்தனை பேர் என்பது இன்னும் விசாரணைக்கு பின் தெரிய வரும்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சிற்றரசு.